சத்தியவசன நிகழ்ச்சியை தொலைக்காட்சியினூடாக யூடியூபினூடாக பார்த்து கொண்டிருக்கிற அன்பான நேயர்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான எங்கள் அன்பான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று காலை வேளையிலும் கூட நாங்கள் ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாய் இருக்கிறோம். இதை நீங்கள் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆண்டவர் ஏன் எங்களை பிரித்தெடுக்க வேண்டும்? ஏன் எங்களை ஆண்டவர் தனித்துவமான மக்களாக தெரிந்தெடுக்க வேண்டும் என்று? பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்தில் நாங்கள் பார்க்கிறோம், இந்த உலகத்திலே பலவிதமான மக்கள் வாழுகிறார்கள், பலவிதமான கலாச்சாரங்கள் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. தனித்துவமாக தங்களுடைய கூட்டத்தை அல்லது தங்களுடைய கலாச்சாரத்தை மாத்திரம் இந்த உலகத்தில் வெளிப்படுத்துகிற அநேக மக்களை எங்கள் மத்தியிலே நாங்கள் காண்கிறோம். அவ்விதமாக மனிதர் மத்தியிலே கூட மாத்திரமல்ல, ஏன் மிருகங்கள் பறவைகள் மத்தியிலும் கூட கூட்டம் கூட்டமாக தனித்துவமாக தங்களுக்கு என்று தங்களுக்குள்ளாகவே வாழுகின்ற அநேக மிருகங்கள் விலங்குகளை கூட நாங்கள் காணலாம். இந்த நாளிலும் ஆண்டவர் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எங்களை அவருக்காக தனித்துவம் உள்ள மக்களாக வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களாக எங்களை அழைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் வேதாகமத்திலே லேவியராகமம் இருபதாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாங்கள் இவைகளை காணலாம். நீங்கள் அவர்களில் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று உங்களுடனே சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாயிருக்கும் படிக்கும் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்பதாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களை, நாங்கள் பார்க்கும் பொழுது அன்று இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலே இருந்து ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானை நோக்கி திரள் திரளாக கூட்டம் கூட்டமாக அந்த மக்கள் அந்த தேசத்துக்கு கடந்து வரும் பொழுது அவர்கள் பயண பாதையிலே அநேக தேசங்களை எல்லைகளை கடந்து வந்தார்கள். அநேக ஜாதிகளை அவர்கள் சந்திக்க வேண்டி இருந்தது. அநேக மக்கள் மத்தியிலே அவர்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக காண்பிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாய் இருந்தது.
ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த அநேக மக்கள் வேறு விதமான தெய்வங்களை நமஸ்கரித்தவர்களாக, அவர்களுடைய கலாச்சாரங்கள் மிகவும் வித்தியாசமான கலாச்சாரங்களாக காணப்பட்டது. ஆனாலும் நாங்கள் வாசிக்க கேட்ட இந்த லேவியராகமம் இருபதாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை அவர்கள் கடந்து போக வேண்டும். அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக தேவன் அவர்களை மோசேயினூடாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். அப்படி வழிநடத்தும் பொழுது அநேக மக்களுடைய கலாச்சாரங்கள், அநேக தீட்டான காரியங்கள், ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்கள் அநேக மக்களின் கலாச்சாரங்களிலே கலந்திருந்தது. ஆனபடியினாலே கர்த்தர் அவர்களுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார்கள், நான் அவர்களை விட்டு உங்களை பிரித்தெடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏன் அவர்களை விட்டு தன்னுடைய பிள்ளைகளை பிரித்தெடுத்தார் என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறாவது வசனம் மிகவும் அழகாக அதற்குரிய பதிலை எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறது. அங்கே இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறேன், அவ்வண்ணமாக நீங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும், எனக்கேற்றபடி பரிசுத்தமாய் வாழும்படியாக அந்த காரியத்திலே இருந்து எங்களை ஆண்டவர் பிரித்தெடுத்தவராய் இருக்கிறார். இப்படித்தான் ஆண்டவருடைய கட்டளை இஸ்ரவேல் மக்களுக்கு காணப்பட்டது. பிரியமானவர்களே, இஸ்ரவேலர் மக்களுக்கு மாத்திரமல்ல, இன்றும் கர்த்தராகிய தேவன் எங்களை அநேகர் மத்தியிலே பிரித்தெடுத்த கர்த்தராய் இருக்கிறார். ஏன் பிரித்தெடுத்திருக்கிறார்? நாங்கள் ஆராதிக்கிற எங்களுடைய தேவன் மிகவும் பரிசுத்தமானவர். அவரை பரிசுத்தம் இல்லாமல் ஆராதிக்கவே முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவருமே எங்கள் தேவனாகிய கர்த்தரை நெருங்கி சேரவோ தொழுது கொள்ளவே முடியாது என்று பழைய ஏற்பாட்டிலே அநேக வேதாகம வசனங்களை நாங்கள் காண்கிறோம். அவர் மிகவும் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே அவருக்காக பிரித்தெடுத்த, அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட, அவர் வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்காக அழைக்கப்பட்ட மக்கள் மத்தியிலும் அவர்களுடைய வாழ்க்கை மத்தியிலும் ஆண்டவர் இந்த பரிசுத்தத்தை மிகவும் விரும்பினபடினாலே அவர் எங்களை தனித்துவமான மக்கள் கூட்டமாக, பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் கூட்டமாக கர்த்தர் அழைத்திருக்கிறார். இன்றும் கூட நாங்கள் இஸ்ரவேலரை போல கானான் தேசத்துக்கு பிரயாணம் போகிற மக்களாக இல்லை. ஆனாலும் பரம கானானாகிய பரலோகத்தை நோக்கி நாங்கள் பிரயாணத்துக்கு போகின்ற ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கின்ற கிறிஸ்தவ பிள்ளைகளாக நாங்கள் இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலும் அநேக மக்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த மக்கள் மத்தியிலே வாழும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நாங்கள் மற்றவர்களை, எங்களை அயலாளவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டாம், நாங்கள் பிறரை நேசிக்க வேண்டாம். ஆனாலும் பிரியமானவர்களே, அவர்கள் மத்தியிலே நாங்கள் வாழும் பொழுது, அவர்களோடு கூட நாங்கள் எங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் பொழுது, எங்கள் தேவனுடைய பரிசுத்தத்தை, அவருடைய மகிமையை நாங்கள் அவர்களுக்கு விளங்க பண்ணுகிற மக்களாக காணப்பட வேண்டாம். நாங்கள் பாவத்திலே இருக்கும் பொழுது, அந்தகாரத்திலே வாழுகிற பொழுது, நாங்கள் வழி விலகி போன ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி, எங்கள் பாவங்களுக்காக மரித்து, எங்களை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து நரகத்தை நோக்கி நடந்து போகிற, அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்த எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து அவர் என்ன சொன்னார்? உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சமாயிருங்கள், உலகத்துக்கு என்னுடைய சாட்சியை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்ற. இன்று நாங்கள் அநேக மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக கலாச்சாரங்கள், பாவங்கள், தீட்டுக்கள், அருவருப்புகள் நிறைந்த ஒரு உலகத்திலே தான் இன்றும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது ஆண்டவருக்காக தெரிந்தெடுக்கப்பட்ட, அவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட, அவருடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ணுகிற மக்களாக வாழுவதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அநேகராகிய நாங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, ஆண்டவர் எங்களை தனித்துவமாக அவரை ஆராதிக்கிற ஒரு கூட்டமாக, அவருடைய பரிசுத்தத்தை இந்த உலகத்துக்கு விளங்கப்படுத்துகிற ஒரு ஜன கூட்டமாக, தன்னுடைய இரத்தத்தினாலே எங்களை மீட்டு கொண்ட சொந்த குமாரராக, குமாரத்திகளாக எங்களை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் எவ்வளவாய் கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவாக அவருடைய பரிசுத்தத்தை, அவருடைய ஒளியை, அவருடைய மகிமையை இந்த உலகத்துக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் தனித்துவமாக கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்டு வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.